என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். பரலோகவாசிகள் அருமையாய் உம்மை புகழ்ந்து கொண்டாடிட புவியிலே இந்த பரலோகவாசிகள் அருமையாய் உம்மை புகழ்ந்து கொண்டாடிட புவியிலே இந்த நேசனாம் என்னிடம் எழுந்ததும் ஏனோ நேசமும் அதிசய இரக்கமும் அல்லோ. நேசனாம் என்னிடம் எழுந்ததும் ஏனோ நேசமும் அதிசய இரக்கமும் அல்லோ. என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும்.
இயேசு 40 நாள் அழகையினால் சோதிக்கப்பட்டார். லூக்கா 4:2. இறைவனேசுவில் அன்பிற்குரியவர்களே, இறைமகனாக இருந்தாலும் மனித உரு எடுத்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வுலகிலே ஒவ்வொரு நாளும் பலவிதமான சோதனைகளையும் போராட்டங்களையும் சந்தித்து கொண்டுதான் இருந்தார். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பணி வாழ்க்கையில் சோதனைகளும் போராட்டங்களும் இல்லாமல் அவர் பயணம் ஒரு நாளும் துவங்கியதிலும் இல்லை, ஒரு நாளும் முடிவதும் இல்லை. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் போராட்டங்களையும் சோதனைகளையும் சந்தித்த ஆண்டவர் அனைத்தையுமே எதிர்கொண்டு வாழ்ந்தார், அனைத்தையுமே ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார், அனைத்தையுமே கடந்து பயணித்து கொண்டே இருந்தார். அதேபோல இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் ஒவ்வொரு நாளும் பலவிதமான சோதனைகளையும் போராட்டங்களையும் நம்முடைய வாழ்வில் சந்தித்து கொண்டிருக்கின்றோம்.
நம்முடைய வாழ்வை சற்று பின்னோக்கி நாம் பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் எவ்வளவு போராட்டங்களை நாம் சந்தித்திருப்போம். சந்தித்த அந்த போராட்டங்களுக்கு மத்தியில், சந்தித்த அந்த சோதனைகளுக்கு மத்தியில் ஆண்டவர் நம்மை எவ்வளவு தூரம் வழிநடத்தி கொண்டிருந்தார். அந்த அனைத்து சோதனைகளையும் ஏற்றுக்கொண்டு எதிர்கொண்டு கடந்து வருவதற்கான எவ்வளவு தூரம் நமக்கு மன துணிவை கொடுத்த ஆண்டவர் வழி நடத்தினார் என்பதனை இன்றைய நாளில் நினைவு கூறுவோம். இன்றும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டங்களையும் சோதனைகளையும் துன்பங்களையும் எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொண்டு எதிர்கொண்டு அனைத்தையும் கடந்து நம்முடைய வாழ்வில் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்க தேவையான அந்த மன வலிமையை எவ்வளவு தூரம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார், எவ்வளவு தூரம் கொடுத்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதனை இன்றைய நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறுபவர்களாக, அனைத்தையும் கடந்து வருவதற்கான அந்த மன துணிவை கொடுத்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துபவர்களாக வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் சந்தித்த சோதனைகளையும் போராட்டங்களையும் கடந்து வருவதற்கான அந்த துணிவை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். பலவிதமான இக்கட்டான சூழல்களில் எவ்வாறு செயல்படுவது என்று அறியாது தடுமாறி நின்ற நேரங்களில் ஆண்டவர் தன்னுடைய உடனிருப்பினால் நம்மை திடப்படுத்தி, நான் இருக்கின்றேன் என்று கூறி அனைத்தையும் கடந்து வருவதற்கான அந்த ஆற்றலை கொடுத்து நம்மை வழிநடத்தி இருக்கின்றார். எனவே அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, அனைவரும் சில நொடிகள் அனைத்து சோதனைகளையும் கடந்து வருவதற்கான ஆற்றலை கொடுத்த அந்த ஆண்டவருக்கு அமைதியில் நன்றியை சமர்ப்பிப்போம். அன்பின் நிறைவா, இதோ இந்த நாள் வரை எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக காத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்தித்த ஒவ்வொரு போராட்டங்களையும் சோதனைகளையும் துன்பங்களையும் அனைத்தையுமே ஏற்றுக்கொண்டு கடந்து வாழ தேவையான ஆற்றலையும் மன உறுதியையும் கொடுத்து எங்களுடைய வாழ்வை ஆசிர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. வரக்கூடிய நாட்கள் முழுவதும் எங்களோடு உடனிருந்து நாங்கள் சந்திக்கக்கூடிய சோதனைகளாக இருக்கட்டும், போராட்டங்களாக இருக்கட்டும், துன்பங்களாக இருக்கட்டும், எங்களுடைய வாழ்வில் நாங்கள் துவண்டு விடாமல் அனைத்தையுமே ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கான அந்த மன துணிவையும் ஆற்றலையும் எங்களுடைய வாழ்வில் நிறைவாக கொடுத்து நாங்கள் என்றும் உம்மை போல அனைத்தையுமே கடந்து வாழ தேவையான அந்த ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நீ கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. கண்மலையாம் கிறிஸ்து கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். நீ கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. உலகம் வெறுத்து பேசலாம், காரணமின்றி நகைக்கலாம். உலகம் வெறுத்து பேசலாம், காரணமின்றி நகைக்கலாம். உன்னை படைத்தவரோ உள்ளங்கையில் ஏந்துவார். உன்னை படைத்தவரோ உள்ளங்கையில் ஏந்துவார், உள்ளங்கையில் ஏந்துவார், உள்ளங்கையில் ஏந்துவார். நீ கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. கண்மலையாம் கிறிஸ்து கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார்.